வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி இரண்டில் இரண்டு அசுரகாண்டம் முப்பத்தி எட்டு இந்திரன் மீட்சி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் இந்திரன் மீட்சிப் படலம். அகல நின்றது ஓர் வீரமாகாளன் ஆம் அடலோன் உகவையோடு உரு சசியினை நோக்கி நின் உளத்தில் தகுவ தங்களுக்கு அஞ்சலை அன்னை உன் தலைவன் புகுதும் எல்லையும் அளிப்பன் ஈண்டு உரைக என்று போனான். போன காலையில் புலோமசை அடவி அம்புரன் ஓர் மானினம் பிரிந்துற்று என அவ்வனம் வைகி கோனவன் வினை முற்றிய நோற்றனுள் குறிப்பால் ஆன பான்மையை நாரத முனிவரன் அறிந்தான். மேலை வெள்ளியம் பருப்பதம் தனில் விரைந்தேகி சீல விண்ணவர் தம்முடன் சிவனடி பரவ காலமின்றியே இருந்திடும் இந்திரன் கடை போய் ஞாலம் வைகிய புலோமசைக்கு உற்றவா நவின்றான். நவின்ற வாசகம் கேட்டலும் மகபதி நனி உள் கவன்று தேறியே முனிந்து பின் இறையருள் கருதி அவன் தன் மாமுறை தூக்கியே தன்னை நொந்து அழுங்கி துவன்ற தேவருடு எழுந்தனன் அரண் புகழ் துதித்தே. வந்து நந்தியம் அடிகளின் அடிமுறை வணங்கி அந்தமில் பகல் வேலை நோக்கு உற்றனம் அமலன் சிந்தை செய்து எமை அருள் புரிந்திடுகிலேன் தீயே முந்தியற்றிய தீவினை பகுதியை முன்னி கைமையாம் பெயரணங்கின் ஓர் பெறாவகை கருத்த செம்மையார் களத்து எம்பிரான் எமக்கு அருள் செய்வான். பொய்மை தீர்த்தவம் இயற்றிட நிலமிசை போதும் எம்மை யாங்கு அருள் புரிந்தனை விடுத்தி என்று எம்ப நன்று போம் என நந்தி எம் பெருந்தகை நவில துன்றுவானவர் தம்மொடு கழுமலம் துன்னி நின்ற வீரமாகாளனை கண்டனன் மேற்போய் சென்று புல்லியே முகமன் ஓர் அளப்பு இல செப்பி.
போதி ஐயையன் தனையனை ஐயன் பால் புகுத்தி மாது நோற்றுழிக் குறுகியே அவள் துயர் மாற்றி கேதம் எய்திய அசமுகி சூளுரை கேளா ஏது செய்வதென்றுன்னினன் இமையவர்க்கிறைவன். சுடற்பெரும் குலிசத்தீரை சூழ்ந்தனன் துணியா அடுத்த மங்கையை உடன் கொடே விரைந்து அவனகன்று புடைக்கண் வந்திடும் கடவுளர் தம்மொடும் புராரி எடுத்தவார் சீலை பொற்றையில் கரந்தனன் இருந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.